புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருமயம் ஊராட்சி சார்பாக மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், கல்வித்துறை, கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை மற்றும் தூய்மை பணியாளர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திருமயம் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்காந்தர் அவர்கள் பேசுகையில், பொதுமக்கள் குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுங்கள், குப்பை தொட்டியில் போடாமல் வெளியில் குப்பைகள் விழுவதால் தூய்மை பணியாளர்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகின்றார்கள், அவர்களும் நம்மளை போன்ற மனிதர்கள்தான் என்று பொதுமக்களிடம் உருக்கமாக தனது கோரிக்கையை முன்வைத்தார். மேலும் பொதுமக்கள் கொடுக்கின்ற கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு கூடிய விரைவில் பரிசீலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குப்பைகள் தேங்காத வண்ணமாக தொடர்ந்து அகற்றிக்கிட்டு வரோம். ஆனா பொதுமக்களுடைய பங்களிப்பு வேணும் எங்களுக்கு. பொதுமக்களுடைய பங்களிப்பு இருந்தாதான் இந்த திட்டத்தை ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு அருமையான திட்டமா கொண்டு போக முடியும். ஒரு பக்கத்துல ஒரு 10 பிளாஸ்டிக் போட்டு கொளுத்துறதுனால நீங்க எங்க பார்த்தாலும் கேன்சர், எங்க பார்த்தாலும் நோய் தொற்று ஏற்படுது. பிளாஸ்டிக்கை கொளுத்தக்கூடாது. கொளுத்துறதுனால கேன்சர் வரும். அந்த சுவாசிக்கக்கூடிய காற்று நம்ம மேல உடல்ல போய் சார்றதுனால இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அளவுக்கு அதிகமா ஏற்படுது. குப்பைகளை உடனே சேராம முதல்ல வந்து குப்பை பிளாஸ்டிக் நீங்க சுத்தி போடுறதுனால அந்த பூமியில படிக்கிறதுனால மழை தண்ணி பூமியில படியாமே போயிருது. அப்ப என்ன பண்ணு, நம்ம ஒரு பக்கத்துல பிளாஸ்டிக் இருக்க ஒரு 10 சொட்டு தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே அந்த கொசு உற்பத்தி ஆகி நம்மளை இது பண்ணும். ஒரு புழு மாதிரி உற்பத்தி ஆகும். அப்புறம் அது வந்து கொசுவா உருவாகும். கொசு போய் நம்ம டெங்கு வரும், மலேரியா வரும். இப்ப தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம், அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை வீடை சுத்தி நம்ம பாதுகாப்பா இருக்கணும். குப்பை நம்ம இங்க குப்பை போனையில பாத்தீங்கன்னா இங்க தொட்டி இருந்துச்சுன்னா இங்க இருந்து எடுத்து வீசுறாங்க. அல்ல கூட நம்மள மனிதர் தான், நம்முடைய பணியாளர் தான். இங்க வீசக்கூடிய குப்பைகள் பல இடத்துல சிதறதுனால அங்கிருந்து போகக்கூடியவங்க பெரியவர்கள், குழந்தைகள் போல அங்க இருக்கக்கூடிய தொற்று நோய் பரவுது. அப்ப நம்ம என்ன பண்ணோம், அப்ப அதை தடுக்கணும். தடுக்கணும்னா குப்பையில குப்பை தொட்டியில தான் போடணும். வீட்டுகளில் சுத்தி இருக்கிற குப்பைகளை ஒரு பொட்டியில வச்சு பக்கத்துல எங்க தொட்டி இருக்கோ அங்கே போடணும்.